உலகத்தை நிஜமாவே ரசிக்கக்கூடிய ரொம்ப ஃபேஷனேட் ஆர்வமாட்ரிக்கும் வணக்கம் வணக்கம் அதே மாதிரி வந்திருக்கும் அனைவருக்கும் மீடியா பிரஸ் எல்லாருக்கும் உங்க தேவயானி ராஜ்குமார்னு நண்பான வணக்கம் வாழ்த்துக்கள் டைரக்டர் மஹேந்திரன் சரோட பேர்ல இந்த அகாடமி ஸ்டார்ட் பண்றீங்க கண்ணன் சார் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார் ஆமா நல்லபடியா நடக்கணும் அகாடமி நானே எவ்வளோ வருஷங்கள் இந்த இண்டஸ்ட்ரியில இருந்தாலும் ஒரு நடிகையா இருந்தாலும் எவ்வளவோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் எவ்வளவோ டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணி இருந்தாலும் எவ்வளோ படங்கள்ல ஒர்க் பண்ணியிருந்தாலும் பிரசாத்ங்கிற ஒரு இன்ஸ்டிடியூட் பிரசாத் மல்டிமீடியாவில் வந்து ஒரு கோர்ஸுக்கு வந்து படித்து ஒரு குறும்படம் எடுத்தேன் ஸோ அந்த மாதிரி ஒரு அகாடமி வேணும் அந்த அகாடமிக்குள்ளே வந்து படிக்கும்போது தான் தெரிஞ்சது எவ்வளவோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஜானர்ஸ் ஆஃப் லைஃப்ல இருந்து வந்து அவ்வளோ ஆர்வமாக வந்து படிக்கிறதுக்கு வராங்க ஒரு பையன் ஐடில இருந்து வரா ஒரு பையன் டாக்டர் ஒரு பையன் ஆந்திரா ரெண்டு பேர் ஆந்திரால இருந்து வராங்க சம்மந்தமே இல்லை நம்ம இண்டஸ்ட்ரிக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை அந்த மாதிரி வயசானவங்க ஐம்பது வயசு அறுபது வயசு ஆளுங்கள் கூட வந்து இதே பிரசாதில் வந்து என் கூட படிச்சிருக்காங்க என்னோட முன் பேச்சிலர் பின் பேச்சிலர் படிக்கிற படிச்சிருக்காங்க குறும் படத்தில் நடிக்கிறாங்க இருக்காங்க இண்டஸ்ட்ரியில நடிக்கிறதுக்கு எனக்கு தினசரி போன் பண்றாங்க மேடம் ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுங்க உங்க கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படி சொல்லி ஆர்வமான உள்ளங்கள் நான் பார்த்தேன் அந்த அகாடமியில வந்ததுனால எவ்வளவோ பைத்தியமா இருக்காங்க சினிமா பத்தி சினிமாக்குள்ள நுழையிறதுக்காக என்னோட படம் நான் எடுத்தது அப்புறம் இது என்ன நான் தெரிஞ்சிட்டேன் இந்த உள்ள நம்மளோட சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வெளியில் கூட அப்படி இருக்காங்க படிக்கிறதுக்கு ஸோ அந்த மாதிரி ஒரு அகாடமி நீங்க ஆரம்பிக்கிறீங்க சார் பெரிய டைரக்டரோட பேர்ல ஆரம்பிக்கிறீங்க அதனால அங்க சிறப்பு முறையோட எல்லாம் கத்து கொடுங்க கத்து கொடுத்துட்டு வேலிடேஷன் ஃபங்க்ஷன் மட்டும் வச்சா பத்தாது சர்டிபிகேட் கொடுத்துட்டு அது அது மட்டும் இல்லாமல் என்னோட சின்ன ஒரு சஜஷன் அங்க படிக்கிற பசங்கள்ல நீங்களே தேர்ந்தெடுங்க யார் நிஜமான நல்ல டேலண்ட் உள்ள பசங்க அது டைரக்ஷனா இருக்கலாம் ஆக்டிங்ல இருக்கலாம் சினிமா சினிமாட்டோகிராஃபிக்ல இருக்கலாம் அந்த மாதிரி சில பேர் பயங்கர டேலண்ட் உள்ள வருவாங்க இருப்பாங்க அந்த மாதிரி டேலண்ட் உள்ள பசங்களை சார் நம்மளோட இண்டஸ்ட்ரியில சேர்ந்து டைரக்டர்ஸ் கிட்ட அனுப்புங்க ஃபீல்டு ஒர்க் ரொம்ப முக்கியம் அந்த சர்டிபிகேட் வச்சுட்டு அவங்க ஆமா அது அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து நம்ம கிட்ட எவ்வளவோ டைரக்டர்ஸ் இருக்காங்க நல்ல நல்ல டைரக்டர்ஸ் இருக்காங்க படம் எடுத்துட்டு இருக்காங்க நம்ம இந்த இருந்து ஒரு ரெண்டு பேர் நீங்க சேர்க்கணும் நம்ம இருந்து அது சினிமாட்டோகிராஃபர் கிட்ட டைரக்ஷன் டைரக்டர்ஸ் கிட்ட நீங்க அனுப்புங்க சார் அவங்களுக்கு ஃபீல்டு ஒர்க் ஃபீல்டுல போய் ஒர்க் பண்ணணும் சார் இது தியோரி மட்டும் பத்தாது ப்ராக்டிக்கல்ல அவங்களுக்கு நாலேஜ் வேணும் அதை நீங்க கண்டிப்பா நீங்க செய்யணும் இது என்னோட சின்ன ஒரு

ஓ மைகாட் என்னோட குறும்படம் பத்தி சொல்லியே ஆகணும் சார் இல்லைன்னா கண்டிப்பா முடியவே முடியாது கண்டிப்பா இந்த மேடையில நான் உங்களுக்கு எவ்வளவு நன்றி சொல்லணும் ஏன்னா நான் ரொம்ப லக்கி எவ்வளவு லக்கின்னு என்னாலே சொல்ல முடியாது நான் எவ்வளவு எவ்வளவு லக்கி ஆஹ் எல்லாமே என்னோட லைஃப்ல நடந்தது நல்ல நல்ல விஷயங்கள்ல இந்த குறும்படம் கூட அவ்வளவு லக்கான ஒரு விஷயம்தான் எல்லாமே ஒரு ஆர்வம் தான் நம்ம போடுற அந்த ஆர்வம் நம்ம போடுற அந்த பேஷன் தான் நமக்கு எல்லாமே கொடுக்குது அந்த மாதிரி சப்போர்ட் ஓ மை காட் ஸ்வீட் பர்சன் கோவப்படுறேன்னு சொன்னீங்களே தானும் சார் செகண்ட் ஐயோயோ அவ்வளோ ஸ்வீட் ஆன ஒரு ஸ்வீட்டான ஒரு பர்சன் ஒரே ஒரு போன் பண்ண ஒரு குறும்படம் எடுத்திருக்கேன் உடனே எடிட்டிங் எடிட்டிங் செய்யணுமா அப்படின்னாரு ஆமா சார் செய்யணும் உடனே வாங்கன்னு சொல்லி என்னை வர வச்சு பார்த்துட்டு சும்மா ஒரு எடுத்திருக்கேன் என்னைக்கே பயம் அய்யோயோ இவ என்ன சொல்வாரோன்னு பாத்துட்டு ஆனா அதை எப்படி எப்படி நம்ம சரி பண்ணலாம் எப்படி எப்படி ரெக்டிஃபை பண்ணலாம் எவ்வளவு அழகா அதை எடிட் பண்ணலான்னு சாரோட இது இல்லான்னு கண்டிப்பா முடியாது அவரோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப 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 நன்றி அதே மாதிரி ராஜா சார் இருக்கட்டும் அவரும் ஐயோ ஃபுட்டேஜ் பார்த்ததும் மியூசிக் பண்ணி கொடுத்த இல்லையா ராஜா சாருக்கு எப்பவுமே நன்றி ஸோ அந்த மாதிரி அந்த குரு படத்துக்கு அந்த மாதிரி சேர்ந்துச்சு சார் குரு எல்லாம் ஓகே லெட் பி இந்த அகாடமி நல்லபடியாக நடந்து நிறைய இங்கே பசங்கள் வந்து படிச்சு அப்புறம் போய் டைரக்டரோ ஆக்டரோ ரைட்டர்ஸோ everything எதாவுத் ஆவுலும் கண்டிப்பா இந்த academy நல்லபடியா வருணும் நரிய பேரிங்க இந்த படிச்சிட்டு வெளியில் வரணும் நானும் புதுமை பித்தன் படத்துல ஒரு schedule ஒரு run schedule வந்து மகிந்திரன் sir direction பண்ணாம் ஆமா so I was very lucky that I got a chance to work in sir's direction அந்த timeல எனக்கு தெரியில் பெரிசா த ஒன்லி திங் ஐ நியூ ஹிஸ் அ வெரி பிக் டைரக்டர் வெரி பிக் ஃபிலிம்ஸ் அந்த மாதிரி தான் எனக்கு தெரியும் தவிர ஆனால் அப்புறம் பயம் ஏதாவது அவ்வளோ ரெஸ்பெக்டும் ஒரு பயம் நம்ம இன்டராக்ட் பண்ண முடியல ஒன்று பட் பட் அவர் கூட அவரோட டைரக்ஷன்ல ஒர்க் பண்றதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது அந்த படத்துல ஸோ ஐ வாஸ் வெரி லக்கி ஸோ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ டு எவ்ரிபடி ஆன் த ஸ்டேஜ் ஆல் லவ்லி பீப்புள் ஆன் த ஸ்டேஜ் எல்லாரும் கூட எனக்கு நல்லா தெரியும் ஸோ எல்லாருக்கும் வணக்கம் தேங்க் யூ தேங்க்யூ தேங்க் யூ ரெண்டு நாள் முன்னாடி தான் சாருக்கு பாராட்டு விழா நடந்ததே முன்னாடி இன்னைக்கு சாரோட பக்கத்தில் உட்கார் வச்சிருக்காங்க ரொம்ப பெருமையாக இருக்குது தேங்க் யூ தேங்க் யூ சார் தேங்க் யூ